சேலம் சரவணா ஸ்டுடியோஸ்னு ஒன்று ஒரு எங்களுக்கு அண்ணன் வந்து எங்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. நான் எங்கள் என்னோட படம், எல்லாரோட படம், என்னோட படம், எல்லா படத்துடைய பூஜை வந்து சேலத்தில் வைப்பேன். எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் வைப்ரேஷனாக இருக்கும். அது எண்ட் ஆஃப் the செஷன்லேயும் அந்த படத்தை நான் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு போய் எண்டில் வந்து அங்கே பூஜையை வந்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ இது எதுக்காக நான் இந்த டைமில் சொல்கிறேன்னா, சேலமில் வந்து ஒரு நியூ மாடர்ன் தேட்டர்ஸ் மாதிரி அண்ணன் ஒரு மிகப்பெரிய ஒரு மாடர்ன் தேட்டர்ஸ் உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ கூடிய விரைவில் எல்லா சினிமா நம்ம ஹைதராபாத்தில் போயிட்டு இந்த படம் வந்து வர ஜூலை 11 ஸ்க்ரீனுக்கு வந்து இந்த படம் வந்து கொண்டு வரோம். இது பல முயற்சிக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். ஏன்னா ஒரு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் சின்ன படங்களுக்கு தேட்டர்ஸ் கிடைக்கிறதில்ல. அதையும் மீறி இந்த படம் வந்து நிறைய தேட்டர்ஸ் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் ஜூலை 11 இந்த படத்தை நாங்கள் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். இது பணிவான வேண்டுகோள்னா வழக்கம் போல் எல்லாம் சொல்கிறது, அது இப்போ எங்களுக்கு தேட்டர்ஸ் நிறையா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் தான். அதையும் மீறி இன்றைக்கு புதுமுக நாயகன் இளபரத் அவர் வந்து இந்த படத்தில் அறிமுகமாக இருக்கார். எங்கள் அண்ணன் சேலத்தில் வந்து எங்களுக்கு பருத்தி வீரன் சரவணன் அண்ணன் எப்பயுமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இந்த படத்தில் ஒரு மெயின் லீடு ஒரு கேரக்டர் பண்ணி கொடுத்துருக்காரு. விஜு இவர் வந்து மோசடி படத்துடைய ஹீரோ, இந்த படத்தில் ஒரு மெயின் லீடாக பண்ணியிருக்காரு. அவர் சம்பத் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. தயாரிப்பு வந்து இளங்கோ சார், அவர் ஒரு கேபிள் நெட்வொர்க் வச்சுருக்காரு ஊரில். சின்னதாக ஒரு ஆரம்பித்தார், அது இன்னைக்கு பெரிய லெவலில் ஒரு கேபிள் நெட்வொர்க் வச்சு ஒரு படம் தயாரிக்கணுங்கிற நோக்கத்தில் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. தோற்றம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை பற்றி சில டீட்டெயில்ஸ் இனிமேல் டீட்டெயிலாக நீங்கள் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். Thank you.
உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை, ஒரு தொடர்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே இந்த வீடியோ எடுத்து சேனலில் போடுறீங்க. அந்த சேனலையே நான் தான் எங்கள் மக்கள்கிட்ட காமிக்கிறேன். அதனாலேயே உங்களுக்கு எனக்கு நிறைய ஒற்றுமை இருக்குது. அதை பண்ணும்போது எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்தது. அப்போ யாரோ சூப்பர் ஸ்டார் முதற்கொண்டு யாரோ எல்லா நடிகரும் நடிக்கிற படத்தெல்லாம் நான் போட்டு போட்டு எங்கள் ஊரில் எல்லாத்தையும் காமிச்சேன், எங்கள் மக்களுக்கு காமிச்சேன். ஏன் நம்ம நம்ம பையனை நடிக்க வச்சு நம்மளே ஏன் காமிக்க கூடாதான்னு எனக்கு ஒரு தோணுச்சு. அதில் தான் எங்களுக்கு தேட்டரும் இருக்குது. அப்புறம் யார் யார் படத்தையெல்லாம் இங்கே நம்ம தேட்டரில் போட்டோம், நம்மளையும் பையனையும் பண்ண வைக்கலாமேன்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையை தான் இப்போ நிறைவேற்றிருக்கேன். கண்டிப்பாக என் பையன் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காரு. நான் பெருமையாக சொல்லிக்கூடாது, மற்றவங்க தான் சொல்லணும். இருந்தாலும் அவருக்கு அந்த வெறியெலாம் இருக்குது. இந்த படம் பெருசாக மாறும். இந்த படத்தை விட பையன் இன்னும் நிறைய படத்தில் நடிக்கிறதுக்கு ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த படம் சரியான கதை, கிராமத்து கதை. அது அவங்க சொல்லுவாங்க, சரியாக இருக்கும், நல்லதே நடக்கும்.
என்னால் முடிஞ்ச எல்லா எஃபர்ட்ஸும் நான் போட்டிருக்கேன் இந்த படத்துக்கு. நான் புதுமுகம்தான். என்னை நம்பி எனக்கு சான்ஸ் கொடுத்த தமிழ் சாருக்கு first I like to thank him. Bond moms அவர் இங்கே வரல, அவரால் தான் எல்லாமே இது. அவர் இல்லைன்னா எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்காது. என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்து எங்கள் டேடி இதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்தார். அவருக்கும் இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஜூலை 11 ரிலீஸ் ஆகுது. அது பெரிய ஸ்கேல் படம் இல்லைனாலும் ஒரு நல்ல கதை தான். கண்டிப்பாக எல்லோரும் இதை பார்க்கலாம். மேலும் மேலும் நான் மக்களை என்டர்டெயின் பண்ண என்னால் முடிஞ்ச எல்லா ஸ்டெப்ஸையும் எடுக்கிறேன். அதுக்கான இதையும் நான் கொடுக்குறேன். Thank you.
தமிழுக்கு தான் முதல்ல thanks சொல்லணும். ஏன்னா தமிழ் வந்து இது வரைக்கும் 4 படம் 5 படம் டைரக்ட் பண்ணீங்களா? 6வது படம். அதில் ஒரு படத்தை தவிர மத்த எல்லா படத்துலையும் நான் நடிச்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சேலம், நான் சேலத்து டைரக்டர்ன்றதுனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட பொதுவாக ஒரு படம் நடித்தா அது வருமா வராதான்னு ஒரு பயம் இருக்கும். ஆனால் தமிழ்கிட்ட வந்து படம் நடித்தா கண்டிப்பாக அந்த படம் ஸ்க்ரீனுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதே மாதிரி இந்த படமும் தேட்டருக்கு கொண்டு வந்துட்டா அப்படி. அதில் வந்து இளம்பரத்து தம்பி வந்து ரொம்ப ஃபைட்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான். அது மாதிரி இது வந்து அவர் சொன்ன மாதிரி நிறைய எஃபர்ட் போட்டிருக்காரு. இது வந்து ஒரு வில்லேஜ் செட்டப் கதை தான் சேலத்தில். அப்புறம் அவங்க ஊர் செந்தூரை, இன்னும் நிறைய ஊர்களில் எடுக்கப்பட்ட படம். அதில் நான் ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். என்னோடய கேரக்டர் பேசப்படுற மாதிரி இருக்கும். அந்த கதையே அப்படி தான் இருக்கும். கதையும் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டோட ஒரு மெசேஜ் சொல்கிற ஒரு படமாகவும் வந்திருக்கு. நான் பார்த்துட்டேன், டப்பிங் பண்ணிட்டேன், நல்லா வந்திருக்கு. இது ரசிகர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you, thank you.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நான் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, நான் அண்ணன் சொன்னார், சேலமில் நான் ஒரு 5 படம் 6 படம் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். ரொம்ப ஒரு என்னென்னா, அங்கே சேலமில் வந்து ஒரு சேலம் சரவணா ஸ்டுடியோஸ்னு ஒன்று ஒரு எங்களுக்கு அண்ணன் வந்து எங்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. நான் எங்கள் என்னோட படம் எல்லாரோட படம் என்னோட படம் எல்லா படத்துடைய பூஜை வந்து சேலத்தில் வைப்பேன். எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் வைப்ரேஷனாக இருக்கும். அது எண்ட் ஆஃப் the செஷன்லேயும் அந்த படத்தை நான் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு போய் எண்டில் வந்து அங்கே பூஜையை வந்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ இது எதுக்காக நான் இந்த டைமில் சொல்கிறேன்னா, சேலமில் வந்து ஒரு நியூ மாடர்ன் தேட்டர்ஸ் மாதிரி அண்ணன் ஒரு மிகப்பெரிய ஒரு மாடர்ன் தேட்டர்ஸ் உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ கூடிய விரைவில் எல்லா சினிமா நம்ம ஹைதராபாத்தில் போயிட்டு ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் நம்ம ஷூட்டிங் பண்ணுவோம். ஆனால் சேலமில் அண்ணன் ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. ஸோ ஃப்யூச்சரில் எல்லா படங்களும் கண்டிப்பாக அங்கே ஷூட்டிங் வந்து நம்ம வருவோம். ஸோ அதில் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. இந்த தருணத்தை நான் எதுக்கு இந்த விஷயத்தை சொல்ல வர்றது ஒரு சந்தோஷமான விஷயம் சேலத்தை உருவாக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல வரேன். ரொம்ப நன்றி அண்ணனுக்கு. இந்த விஷயத்தை இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்கிறேன். நான் கண்டிப்பாக நன்றிண்ணே.
நான் வந்து சரவணன் ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வர்ற பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு அங்கே ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் கட்டிகிட்ருக்கேன். அதுலேயே அதில் ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. ஒரு 3 ஏக்கர் ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணியிருக்கேன். உள்ளே ஏதாவது செட்டு போடலாம், அந்த மாதிரி செட்டு ஏதாவது போடலாம். அங்கே ஒரு 100 பேர் தங்கலாம். மேலே நல்லா ஹைடெக்காக ஒரு 10 ரூம் கட்டி வச்சுருக்கேன். இது திறக்கிறது வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அது பின்னாடி எல்லாருக்கும் சொல்லுவேன். பெரிய லெவலில் உங்களெல்லாம் சந்திப்பேன் கண்டிப்பாக. எல்லாம் நீங்கள் எல்லாம் சேலம் வரணும்.
சரவணன் சார், ஃப்ளோர் கட்டியிருக்கீங்களா?
ஆமாம், கட்டுறேன், கட்டிக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை ஃப்ளோர் சார்?
இப்போ வந்து ஒரு ஃப்ளோர் தான் ஆயிருக்கு, வேலை இருக்குது. ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளோர் தான் பண்ணியிருக்கேன். 10,500 ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளோர் பண்ணியிருக்கேன்.
இப்போ சேலத்திலே நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க, அங்கேயே ரிலீஸ் பண்ணுறாங்க.
அது ஆமாம்.
அதேமாரி நிறைய ஒர்க்கு உங்கள் ஸ்டுடியோவுக்கு வருதா?
இல்லை, இது வந்து நம்ம மெட்ராஸில் எல்லோரும் ஸ்டுடியோவை எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்போ சேலம் வந்து 136 படம் எடுத்த மாடர்ன் தேட்டர்ஸ் இந்த ஊர். அது சும்மா அது அது எனக்கு வந்து அது உறுத்திக்கிட்டே இருந்தது. சரி, சேலத்துக்கு மறுபடியும் சினிமாவை எப்படி கொண்டு வரதுன்னு முயற்சி பண்ணிட்டேன். அது சின்ன முயற்சி தான். ஒரு ராமருக்கு அணில் செஞ்ச வேலை மாதிரி சினிமாவுக்கு ஒரு சின்ன வேலை செய்கிறேன், அவ்வளோதான்.
ரொம்ப நாளாக அது ப்ராசஸ்.
ப்ராசஸில் இருக்கேன். 4 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்.
சார், நீங்கள் கூட இப்போது பெரிய ஆக்டர்ஸ் தனுஷ் சார் அவர் கூடலாம் நடிக்கிறீங்க. அதே கேட்டகரியில் புதுசாக வளர்றவங்க கூடயும் நடிக்கிறீங்க. மற்ற நடிகர்லாம் அதை பெருசாக பண்ணுறது கிடையாது. நீங்கள் எப்படி அதை எடுத்து பண்ணுறீங்க?
நான் வந்து இயல்பாக நான் அப்படி தான். எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ஒரு கதை சொன்னேன் அப்படின்னா எனக்காகவே செஞ்சு தான் வந்து என்கிட்ட கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இது அண்ணா நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிடுவார். அப்படி சொல்கிறப்போ இது எனக்காகவே பண்ணப்பட்டதுன்றதுனால நான் மறுப்பே சொல்ல முடியாது. தமிழ் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் வந்து ஒரு ரீசனபிளான படம் எடுக்கிற ஆள். அதனால் நான் பரத் வந்து அது இல்லாமல் வரக்கூடிய ஒரு தகுதியை எல்லா தகுதியும் வளர்த்துக்கிட்டு வந்திருக்கு. அப்படி டெஃபினட்டாக ஒரு நல்ல படமாக இருக்கும். நல்லா அவன் வந்து ஃபோட்டோஜெனிக் ஃபேஸு உள்ள படம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாட்டெலாம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த படமும் வெற்றி அடையணும்.
சார், இப்போ சின்ன திரையில நீங்க நடிக்கிறீங்க, அது எப்படி சார் பேலன்ஸ் பண்றீங்க?
நான் விஜய் டிவிக்காக பண்ணேன் மகாநதினு ஒரு படம். ஆனால் சீரியலில் அது வந்து ஏற்கனவே அது ஒரு சகோதரிகளின் கதைன்னு சொல்லி ஆரம்பித்து அது வந்து எனக்கு வந்து ஒரு 28 நாள் தான் நான் வர முடியும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி போன படம் அது சீரியலில். அது முடிச்சதுக்கப்புறம் இன்னும் டைம் இல்லை, சீரியல் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, போயிட்டுருக்கு.
டேரக்டர் சார், தோற்றம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, உருவ கேலியெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. தோற்றம்னா என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வச்சு தான் இன்னைக்கு எல்லாருமே கணிக்கிறாங்க. அது தப்பான விஷயம் அப்படிங்கிறத இந்த படத்தில் நான் சொல்லியிருப்பேன். ஒரு மனிதன் அழுக்காக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கோசரம் அவனை நம்ம இன்னைக்கு குறைச்சி எடை போடக்கூடாது. அவனோட அறிவை நம்ம பார்க்கணுங்கிறத நான் வந்து இந்த படத்தில் தெளிவாக சொல்லியிருப்பேன் நான்.